என் செல்ல பிள்ளையே, இன்று இந்த கருப்பனின் வாக்கை கேட்டுவிட்டால் நாளை உனக்கு இரண்டு நற்செய்திகள் உன்னை தேடி வரும் என் பிள்ளையே. அப்பா, ஏன் உங்கள் வாக்கினை கேட்டால் மட்டும்தான் நற்செய்தி வருமா என்று கேட்டால் அது அப்படி அல்ல. நீ என்னுடைய வாக்கை கேட்கும் நேரம் உனக்கான நல்ல செய்தி உன்னை கூடி வரும் என்றுதான் கூறுகிறேன். பிள்ளையே, இந்த கருப்பன் வாக்கு உனக்கு நல்ல பலன்களை மட்டும்தானே தந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் உனக்கான நற்செய்தி உன்னை தேடி வராமலா போய்விடும்? என் பிள்ளையே, சில பதிவுகளை உன்னிடம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசதியான வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல. அதுபோல இப்பொழுது இருக்கும் இந்த வறுமையான நாட்களும் உனக்கு நிரந்தரமானது கிடையாது. ஆனால் நீ யார் ஒருவரோடு நல்லவித பழக்கத்தை வைத்திருக்கிறாயோ அந்த பழக்க வழக்கங்கள் மட்டுமே உனக்கு நிலையானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. என் பிள்ளையே, நீ உனக்கான அன்பான உறவுகளிடம் சில மணி நேரங்கள் மனம் விட்டு பேசினாலே போதும், உன்னுடைய மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் சுகங்களாக மாறிவிடும். மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு உறவு இருந்தால் வேறு யாரிடமும் உன்னுடைய ரகசியங்களை சொல்லி சிரிக்கும் உறவாக இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த உறவுகளுடன் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம் என் பிள்ளையே. என் பிள்ளையே, உன்னிடம் பழகுகின்ற அந்த உண்மையான உறவுக்கு மட்டுமே உன்னுடைய கஷ்டங்களின் வலி என்னவென்று புரியும் என் பிள்ளையே. உன் இதயத்தில் துடிக்கின்ற ஓசையை எல்லோராலும் கேட்டுவிட முடியும். ஆனால் உன் மனதிற்குள் அழுகின்ற ஓசையை இந்த அப்பன் கருப்பனை தவிர வேறு யாரால் கேட்க முடியும்? என் குழந்தையாகிய உனக்கு அந்த உறவினை உனக்காக காட்ட வந்திருக்கிறேன். என் பிள்ளைக்கு என்னை விட சிறந்த உறவு யாராவது இருப்பார்களா என்று எண்ணி அவர்களை தேடி அவர்களை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். நாளை நிச்சயமாக அந்த நற்செய்திகளை உன்னுடைய காதுகளில் கேட்பாய். உனக்கு இருக்கும் கஷ்டங்களுக்கு ஆதரவாக நாளை அந்த உறவு உன்னை தேடி வரும். ஒவ்வொரு நாளின் விடியலின் போதும் அந்த நாளின் தொடக்கத்தில் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புடன் தான் அந்த நாளை நீ கடத்துகிறாய். ஆனால் ஒவ்வொரு நாளின் இறுதியிலும் ஒரு அனுபவத்தை நீ கற்றுக்கொள்கிறாய். நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கைகளில் வந்து சேரலாம் அல்லது கைகளில் வந்து சேராமலும் போகலாம். எதிர்பார்த்தது உனக்கு கிடைத்தாலும் அதிலிருந்து ஒரு அனுபவம் உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்காவிட்டாலும் அதிலிருந்து ஒரு சிறந்த அனுபவம் உனக்கு கிடைக்கும்.
இதுதான் நிரந்தரமான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ தவறு செய்து விட்டாய் என்று கூறியவர்களின் வாயாலேயே நீ தவறு செய்யவில்லை, நீ குற்றமற்றவர் என்று அவர்கள் வாயாலேயே உன்னை சொல்ல வைக்கின்றேன். பிள்ளையே, அவரவர்கள் தவறுகள் அவர்களின் முதுகுக்கு பின்னால் நிறைய இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் உத்தமர்கள் போல அங்கு நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவரவர் தவறுகள் வெளியில் தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்கள் உத்தமர்கள் போல நடமாட முடியும். உன்னுடைய அப்பா நான் அவர்களை வெளியே கொண்டு வருகிறேன். அவர்களுடைய குற்றங்களை நான் வெளியில் தெரிய வைக்கின்றேன். அதை நினைத்து நீ கலங்க வேண்டாம் என் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் நாளை மிக பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை வேண்டுமானாலும் இழந்துவிட்டு போகலாம். உனக்கு தேவையில்லை என்று எந்த ஒரு பொருளையும் நீ இழக்கலாம். ஆனால் உனக்கு நல்ல விஷயங்களை கூறும் மனிதர்களை, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் மனிதர்களை, உனக்கு நல்லது செய்யும் மனிதர்களை ஒருபொழுதும் இழந்து விடாதே என் பிள்ளையே. ஏனென்றால் நல்ல மனிதர்களை காண்பது மிக அரிதாக உள்ளது. யாராவது ஒரு சிலர் உனக்கு நல்லது செய்வார்கள். அவர்களை ஒருபொழுதும் எதற்காகவும் கைவிட்டு விடாதே. அவர்களை மரியாதை இல்லாமல் ஒருபொழுதும் நடத்தி விடாதே. ஏனெனில் அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்விற்கு முக்கிய பங்கினை ஆற்றுவார்கள் என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே. பிள்ளையே, நீ என்றுமே யாரையும் ஏளனமாக பார்க்கும் பார்வையை வைத்துக் கொள்ளாதே என் பிள்ளையே. ஏனெனில் இறைவனாகிய எனக்கு ஒரு கணம் போதும் உன்னுடைய தலைகணத்தை தலைகீழாக மாற்றியமைக்க. ஏனென்றால் என் பிள்ளையே, ஒருவர் உன்னை நம்பி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவர்களை ஏளனமாக ஒரு பொழுதும் பார்த்துவிடக் கூடாது. இந்த விஷயம் சிறு பிள்ளைத்தனமாக இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை இப்படி செய்து கொள்ளுங்கள் என்று நீ சொல்லலாமே தவிர அதை விடுத்து அவர்களை ஒரு பொழுதும் ஏளனமாக நடத்தி விடாதே. ஏனென்றால் இந்த விஷயம் ஒரு பொழுதும் இந்த கருப்பனுக்கு உகந்ததல்ல. உன்னிடம் இருக்கிறது என்பதற்காக நீ ஒரு பொழுதும் உன்னுடைய தலைகணத்தை காட்டிவிடாதே. இன்று பணக்காரன் என்று துள்ளி விளையாடும் ஆட்கள் கூட நாளை ஏழையாக மாறிவிடலாம். இன்று ஏழையாக இருக்கிறோமே என்று வருத்தப்படுபவன் கூட நாளை பணக்காரனாக மாறிவிடலாம் என் பிள்ளையே. ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றி விடுபவன் இந்த கருப்பன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, பணம் இருக்கின்றது என்ற ஆணவம் ஒருபொழுதும் உன்னுடைய தலைக்கு ஏறக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்தால் நீ உன்னை அமைதிப்படுத்தி இந்த கருப்பனிடம் மண்டியிடு. இந்த கருப்பன் உனக்கு நல்ல புத்தியை தருவேன். யாரையும் கேவலமாக பேசிவிடவோ நடத்திவிடவோ கூடாது.
ஏனென்றால் என் பிள்ளையாகிய நீ ஏனென்றால் என் பிள்ளையாகிய நீ வஞ்சத்தால் பல முறை தோற்கடிக்கப்பட்டு விட்டாய். வஞ்சகத்தை நெஞ்சில் வைத்துக்கொண்டு உன்னிடம் பேசும் சில போலியான உறவுகளை உன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாய். அதற்காகத்தான் உன் தந்தையாகிய நான் சொல்கிறேன், உனக்கான வஞ்சகமில்லாத உறவுகளை உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். இனி உன்னை தேடி வரும் நபர்கள் யாரும் மனதில் வஞ்சத்தை வைத்துக்கொண்டு உன்னை தேடி வரமாட்டார்கள். எல்லோருக்கும் நான் நல்ல பாடத்தை புகட்டிவிட்டேன். கான துரோகத்தை அவர்கள் இழைத்தால் கருப்பன் அவர்களை சும்மா விட மாட்டேன் என்று அவர்களுக்கு புரிந்துவிட்டது. என் பிள்ளையே, விட்டு கொடுத்து போவதால் உன்னை யாரும் ஏமாளி என்று இங்கு நினைக்கவில்லை. அதனால் நீ விட்டு கொடுக்காமல் இருந்து விடாதே. உன்னை நீ பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கிறாய் என்பதையும் அவர்கள் உணரப்போகிறார்கள். உன்னை ஏமாளியாக நினைக்க இங்கு யாரும் இல்லை. நீ விட்டு கொடுப்பதினால் ஒருபொழுதும் நீ கெட்டு போவதில்லை என்பதை நீ மனதில் நினைவு வைத்துக்கொள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இந்த கருப்பன் துணையாக இருக்கும் வரை நீ ஒருபொழுதும் கலங்க வேண்டாம் என் பிள்ளையே. பிள்ளையே, இது போல உனக்கு நடக்கும் பொழுது உனக்கு மனவேதனையை கொடுக்கிறது. பிள்ளையே, எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை நீ சரிவர கடந்து வர பழகு. இப்பொழுதெல்லாம் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்வதால் என்னவோ சிறிது குழம்பி இருக்கிறார். ஆனால் என் பிள்ளையே, உன்னிடத்தில் இருப்பவை பற்றியோ அல்லது உன்னிடத்தில் உள்ளவர்களை பற்றியோ யாராவது ஒருவர் அவர்களை பற்றி அவதூறாக பேசும் பொழுது சட்டென்று எந்த ஒரு முடிவையும் உன்னுடைய வாழ்க்கையில் சீக்கிரமாக எடுத்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.